Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் இருபத்தி மூன்று தெளிவு பிறந்தது இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். மேலும் கீழும் பார்த்த ரஞ்சிதாவிடம் ராஜா, இல்ல மேடம், ஒரு ஹெல்ப் பண்ணலாமேன்னு தான் சொன்னேன். அப்போது அவனின் கால்களுக்கு மருந்து போட்டு கட்டுப்போட்டு கொண்டிருந்த டாக்டர் ராஜேந்திரன் ராஜாவிடம், ம் அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நாங்க பாத்துக்கிறோம். நீ முதல்ல உங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்பா. அநேகமா இன்னைக்கு நைட்டு உனக்கு ஜுரம் வரலாம். அப்போது ராஜா ராஜேஷை பார்த்து ஏதோ ஜாடை காட்ட உடனே அவன் டாக்டரிடம், மேடம் என்கிட்ட தாங்க சார், ராஜாவுக்கு மருந்து போட்டு முடிக்கிறதுக்குள்ள நான் போயிட்டு வந்துடுவேன். ஏன்பா நீங்க இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க? எங்க வீட்டு வேலைக்காரங்க கிட்ட கொடுத்தா பண்ணிட்டு வந்துடுவாங்க. இருங்க. ஏ ரோஹித், ரோஹித். அதுக்கு இல்ல மேடம், சாருக்கு நன்றி சொல்ல வந்த இடத்துல உதவி பண்ண முடிஞ்சதுன்னா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் இல்லையா, அதுதான். பரவாயில்லப்பா. ம் இதோ வந்துட்டானே ரோஹித். ரோஹித், இத கொண்டு போய் ஃப்ரேம் போட்டு கொண்டு வந்து இங்க வை, சரியா? சாயந்தரம் போகட்டுமா மேடம்? டே, இப்பவே சரி செஞ்சு அது இருந்த இடத்துல வைக்கிற, புரியுதா? உனக்கு பத்தே நிமிஷம்தான் டைம். இதோ வந்துடுறேன் சார் என்று கூறிக்கொண்டே வெளியே சென்றான் ரோஹித். அடுத்த ஐந்து நிமிடங்களில் ராஜாவுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு செய்து முடித்தார் டாக்டர் ராஜேந்திரன். ராஜாவுக்கோ அந்த போட்டோவை பார்க்க வேண்டுமென்று இருந்தது. அப்போது ராஜேந்திரன் அவர்களிடம், சரிப்பா, இப்போ நீங்க வீட்டுக்கு போகலாம். சாரி, எங்க வீட்டுக்கு வந்து இப்படி அடிபட்டுக்கிட்டு போறீங்க. It's okay sir. சரி, நாங்க கிளம்புறோம் சார். ம் ஆ தம்பிங்களா, நீங்க என் ஒய்ஃப் பேர் கேட்டீங்கல்ல? சாரி, இங்க நடந்த பரபரப்புல அதை நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க என்றதும் ராஜாவும் ராஜேஷும் ஆவலாக அவரிடம், ம் சொல்லுங்க சார். ஏன்பா உங்களுக்கு அவ பேரை தெரிஞ்சுக்க இவ்ளோ ஆர்வம்? அதுக்கில்ல சார், கேட்டப்ப நீங்க சொல்ல மறந்துட்டீங்க. இப்ப நீங்களே சொல்றேன்னு சொல்லும்போது அவங்க பேரை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு சந்தோஷம் வருது, அவ்வளோதான் என்று ஏதேதோ சொல்லி சமாளித்தான் ராஜா. ம் என்னமோ சொல்றீங்க. ம் அவ பேர் சாமுண்டீஸ்வரி. சரிப்பா, நீங்களும் வீட்டுக்கு கிளம்புங்க, நானும் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். Bye, have a nice day. Thank you, wish you the same sir, bye என்று டாக்டரின் மனைவி பெயரை கேட்டதும் அது அவர்கள் நினைத்த பெயர் இல்லை என்றதும் சோர்வான குரலில் பதிலளித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினர் ராஜாவும் ராஜேஷும். ஆனால் ராமு டாக்டர் சென்ற வழியையே பார்த்து கொண்டு அமர்ந்த இடத்திலேயே அமர்ந்திருந்தான். அதை கவனித்த ராஜா ராஜேஷிடம், டே, அவனை எழுப்பலாம் வா என்று இருவருமாக அவனை எழுப்பி கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு வெளியே சென்றனர். டாக்டர் வீட்டின் கேட்டை தாண்டியதும் ராமு, டேய் என்னடா இன்னமும் கேட்டுக்கு வெளியவே நிக்கிறோம், வாங்க அந்த வாட்ச்மேன் அண்ணன்ட்ட பேசி எப்படியாவது உள்ள போய் ஏதாவது விவரம் கிடைக்குதான்னு பாப்போம் என்றதும் ராஜாவும் ராஜேஷும் ராமுவையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். தன் நண்பர்கள் தன்னை வினோதமாக பார்ப்பதை பார்த்த ராமு, டேய் ஏண்டா என்ன ரெண்டு பேரும் அப்படி பாக்குறீங்க? அப்போ உனக்கு நாம உள்ள போனது அங்க நடந்தது எதுவுமே தெரியாது இல்ல? டேய் ராஜேஷ், நாம உள்ள போனோமா? சூப்பர்டா ராமு, எனக்கு கால்ல கண்ணாடி குத்தி அதுக்கு டாக்டர் எனக்கு கட்டு போட்டதுன்னு எதுவுமே உனக்கு தெரியாதா? ஏய் ரெண்டு பேரும் என்னடா சொல்றீங்க? இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? ஏன் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல? ம், ஏன்னா நீ டாக்டரையே பார்த்துக்கிட்டு மெய் மறந்து உட்கார்ந்துட்டு இருந்த, அதுதான். ம், என்ன? சரி சரி ராமு அண்ட் ராஜேஷ், இத பத்தி வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். இப்ப நாம செய்ய வேண்டியது ஒரு விஷயம்தான். என்னது அது ராஜா? இந்த வழியாதான் டாக்டர் வீட்டு வேலைக்காரன் ரோஹித் ஃப்ரேம் போட்ட போட்டோவோட அவர் வீட்டுக்கு போவான். அப்போ அவனை நாம மடக்கி எப்படியாவது அந்த போட்டோல இருக்கும் அந்த பொண்ணை பாக்குறோம். என்ன ஓகேவா? என்னது டாக்டர் வீட்டு வேலைக்காரனா? போட்டோவா? என்னடா நடக்குது இங்க? டே ராமு, நீ கொஞ்ச நேரம் டாக்டர் வீட்டுல எப்படி ஜடம் மாதிரி உட்கார்ந்திருந்தியோ அப்படியே இரு ப்ளீஸ், கொஞ்ச நேரம்தான். வீட்டுக்கு போனதும் உனக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றோம். சரி ராஜா, அந்த டாக்டரோட ஒய்ஃப் பேரு சாண்டி இல்லைங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு. அப்புறம் எதுக்காக நாம அந்த போட்டோவை பார்க்க இங்க இப்படி நிக்கணும்? என்னது டாக்டர் ஒய்ஃப் பேரு அது இல்லையா? அப்படின்னா அந்த பொண்ணு நாம நினைக்கிற பொண்ணு இல்லையா? ராமு ப்ளீஸ்டா. Okay okay, sorry sorry. அதுக்கில்ல ராஜேஷ், இவ்வளவு தூரம் வந்துட்டோம், அந்த போட்டோவையும் பார்த்துட்டா அப்புறம் நாம வேற ஆங்கிள் யோசிக்கலாம் இல்ல, அதுதான். ம், அதுவும் சரிதான் ராஜா. ம் ராஜா அங்க பாரு, அந்த வேலைக்காரன் ரோஹித் வரான் பாரு, மடக்கு அவனை மடக்கு. ம் நான் பாத்துக்கிறேன். ஹாய் ரோஹித், யார் நீங்க? என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க தானே டாக்டர் ராஜேந்திரன் சார் வீட்டில் வேலை பார்க்குறீங்க? இப்போ கொஞ்சம் முன்னாடி தானே அவர் வீட்டில் பார்த்துக்கிட்டோம், அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? ஓ ம் ஆமா ஆமா, சார் கூட உங்களுக்கு காலில் கட்டு போட்டார் இல்ல, ஞாபகம் வந்துடுச்சு. ஆ அவங்களே தான். சரி, ஃபோட்டோவுக்கு ஃப்ரேம் போட்டாச்சா ப்ரோ? ஆ போட்டாச்சு ப்ரோ. எங்க காட்டுங்க பார்ப்போம். ஆ எதுக்கு? அதுக்கில்ல ப்ரோ, நானும் ஒரு ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணணும், அதுதான் நீங்கள் பண்ணியிருக்கிறது நல்லா இருந்ததுன்னா நானும் அதே கடையில் கொடுப்பேன், அதுக்கு தான் கேட்டேன். ஓ அப்படியா, நான் அதோ அந்த தெருவில் இருக்கிற ரவி ஸ்டூடியோல தான் ஃப்ரேம் பண்ணினேன், வேகமா செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஓ சரி சரி சரி, எது அந்த தெருவில் இருக்கிற ஸ்டூடியோவா? ஆமா ஆமா என்று ரோஹித் சொன்னதும் ராமு தன் மனதிற்குள், டே ராஜா, உனக்கு நம்ம ரவி ஸ்டூடியோஸ தெரியாதாடா? தெரியாத மாதிரியே கேக்குறானே, என்னவோ நாம பேசாம நடக்கிறத வேடிக்கை பார்ப்போம் என்று எண்ணிக்கொண்டு அமைதியாக நின்றிருந்தான். சரி ப்ளீஸ் காமிங்க ப்ரோ, எனக்காக டாக்டரே கட்டெல்லாம், அதுவும் இல்லாம ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வெளியில வந்து எங்களோட பேசெல்லாம் செஞ்சாரு, நீங்க என்னடானா ஒரு போட்டோவை காட்ட மாட்டீங்களே, என்னடா ராஜேஷ் இவரு? அதுதானே, நாங்க அந்த போட்டோவை அவர் வீட்லயே பார்த்துட்டோம் ரோஹித், அந்த ஃப்ரேமு நல்லாவே இருக்கல, அதுதான் நீங்க போட்டுட்டு வந்திருக்கிறதாவது நல்லா இருக்கான்னு பார்க்க தான் கேட்டோம். சரி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க போங்க ப்ரோ. அதுக்கில்ல, பரவாயில்ல நீங்க போங்க ப்ரோ. சரி இந்தாங்க, எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க என்றதும் வேகமாக அதை வாங்கினான் ராஜா. பின் கவரிலிருந்து வெளியே எடுத்து மூன்று நண்பர்களும் பார்த்தனர். போட்டோவை பார்த்ததும் அவர்கள் மூவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். போட்டோவை பார்த்தனர், மீண்டும் மூவரும் பார்த்து கொண்டனர். இப்படியே செய்து கொண்டிருந்ததை பார்த்த ரோஹித், சரி சரி ஃப்ரேம் எப்படி இருக்கு அதை சொல்றதை விட்டுட்டு நீங்க மூணு பேரும் ஏன் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? தாங்க ப்ரோ, நான் வீட்டுக்கு போகணும். ம் சூப்பரா இருக்கு ரோஹித், இந்தாங்க, ரொம்ப நன்றி, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க என்று ரோஹித் சென்றதும் ராஜா ராஜேஷிடம், டே ராஜேஷ் எப்படிடா? அதுதான் எனக்கும் ஒரே குழப்பமா இருக்கு ராஜா. இதுல என்னடா உங்க ரெண்டு பேருக்கும் குழப்பம்? இதுதாங்க அத்தியாயம் இருபத்தி மூன்று, தெளிவு பிறந்தது. கையை கெட்டியது வாயை கெட்டவில்லை என்று கிளம்ப இருந்த நண்பர்களுக்கு ஏதோ ஒன்று நடந்து அது சில தெளிவு பிறக்க அவர்களுக்கு உதவி இருப்பதை இந்த அத்தியாயத்திலிருந்து நாம் கேட்டு தெரிந்து கொண்டுள்ளோம். இப்போது அவர்களுக்கு பிறந்துள்ள இந்த தெளிவு எந்தெந்த புள்ளிகளை இணைக்க காத்திருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.